வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம் ஆலோசனை கூட்டம் மருத்துவர் சங்கத்தின் ஆலோசகர் ஜேம்ஸ் பீரடி அவர்கள் முன்னிலையில் மண்டல தலைவர் நவீல் காசிம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றிருந்தது. சார்மியா பகுதியில் நடந்த பல முக்கிய விஷயங்கள் பேசப்பட்டிருப்பதுடன் கூட்டத்தில் நூர் முகமது, ராஜ்குமார் நெல்லியார் மற்றும் முத்துராமலிங்கம் பிரசன்னா உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தகவல் வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலத்தினர். இதே நேரத்தில் தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்கள் பெற்றிட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான அடையாள அட்டை பெற நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இலவசமாக இந்த பணியை அவர்கள் செய்து தருகின்றார்கள். இன்றும் சமூக சேவை பணிகளில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கத்தினர் குவைத் மண்டலம். தொடர்புகளுக்கு 60 34 94 37, இன்னுமொரு தொடர்பிலக்கம் 94 97 95 90, இன்னுமொரு தொடர்பிலக்கம் 55 90 24 04. ஆகவே இந்த உறுப்பினர் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நிர்வாகிகள் அடையாள பணிகள் குவைத் முருகா பொலிவுட் உணவகத்தில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்கிறது. வாரம் வாரம் இது வெள்ளிக்கிழமைகள் நடைபெறும் என்ற விசேட தகவலை சொல்லியிருக்கின்றனர். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமைகள் நடைபெறும் அறக்கட்டளை நிர்வாகிகள் அடையாள பணிகள் பூர்த்தி செய்ய விரும்பும் உள்ளவர்கள் இலவசமாக அவர்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தருகின்றார்கள். அவர்கள் தருகின்ற நேரடி வீடியோ பதிவுகளையும் தொடர்ந்து கேளுங்கள்.
சொல்லுங்கள், ஆரம்பி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை நலச்சங்கம் தமிழ்நாடு அரசு சமீபத்தில் ஒரு திட்டம் கொண்டு வந்தார்கள். வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய தமிழர்களுக்கென்று ஒரு அடையாள அட்டை தரப்படும் என்று. அந்த அடையாள அட்டை எதற்குனா, நல வாரியம் நல அமைச்சகம் என்ற அந்த சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட அந்த அமைச்சகத்தின் கீழ் வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய தமிழர்களுக்கு என்று பாதிக்கப்படும் பொழுது அவர்களுக்கான பல்வேறு உதவிகள் செய்வதற்காகவும், ஒருவேளை அவர்கள் பணியின் போது இறந்துவிட்டால் அவர்களுக்கு 10 லட்சம் என்றும், அவர்களுக்கு குழந்தைகள் இருந்தால் படிப்பு வசதியும் திருமண வசதியும் செய்து கொடுப்பதற்காக தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது.
நான் அங்கே நிற்கிறேன்.
அதற்கான ஒரு வயதை 55 வரை நிர்ணயித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு அது அடையாள அட்டையை பெற வேண்டும் என்று சொல்லப்பட்டதின் காரணத்தினால் வெளிநாடு வாழ் தமிழர் அறக்கட்டளை நலச்சங்கம் சார்பாக குவைத் நாட்டில் இலவசமாக அந்த மக்களுக்கு தமிழர்களுக்கு பதிவு செய்யக்கூடிய இந்த பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். இங்கே பார்க்கலாம், மக்கள் நம்ம நிர்வாகிகள் குவைத்தில் பணியாற்றக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் இலவசமாக அந்த பணி பதிவு செய்யக்கூடிய பணிகள் நடக்குது. வெள்ளிக்கிழமை மாலை 5:30 8:30 மணி வரை குவைத் சிட்டி பாலிவுட் உணவகத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம இலவசமாக பதிவு செய்து தருவோம். இதன் மூலமாக நம்ம அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, 55 வயது என்பது வந்து பலருக்கு சிக்கலாக இருக்கிறது. வயது வரம்பை நீடிக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் இந்தியாவிலையும் இப்போ வெளிநாட்டில் கூட 60 வயது என்று சொல்லப்படுகிறது பணியாற்றக்கூடிய வயது. வெளிநாடுகளில் 70-75 வயதுக்கு பணியாற்றுறாங்க. அதனால தமிழ்நாடு அரசு அதனுடைய வயதை மூப்பை வந்து அதிகப்படுத்தி தர வேண்டும். இயற்கையாக மரணிக்கக்கூடிய அந்த தமிழர்களுக்கும் தமிழக அரசினுடைய அந்த நிவாரண உதவி கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு என்று பென்ஷன் முறையை கொண்டு வர வேண்டும். மாதம் மாதம் ஒரு சிறிய தொகை பிடித்து பணிமுடித்து தாயகம் வரக்கூடிய சூழ்நிலையில அவர்களுக்கு பென்ஷன் தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். குவைத்தில் வாழக்கூடிய 2 லட்சம் தமிழர்கள் இருக்கிறோம். நம்ம அனைவரும் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம வந்து பாலிவுட் உணவகத்தில் மாலை 5 மணிக்கு மேலே நம்ம பதிவு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கேம்புகளில் உங்கள் ஏரியாக்களை குறைஞ்சபட்சம் 50-100 பேர் இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நேரடியாக வந்து நம்ம பதிவு செஞ்சு தரோம். வெளிநாடு வாழ் தமிழர் அறக்கட்டளை நலச்சங்கம்னு சொல்லி ஃபேஸ்புக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எல்லா விவரமும் இருக்குது. நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லி இனிக்கும் தமிழ் இந்த வலைதளத்தின் மூலமாக முகநூல் மூலமாக உங்களுக்கு ஒரு நற்செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. ஐயா, இன்னைக்கு தான் வாழ்க்கையிலே முதல் முறையா இனிக்கும் தமிழ் லைவ்ல போடுறோம்.
நாங்க உறுப்பினரா இருக்கோம்ல. இதை போடாதீங்க.
ஆகவே இந்த விழிப்புணர்வு வீடியோ பதிவை பார்த்த பின்பு வருகின்ற 8ஆம் மாதத்துக்குள் நீங்கள் பதிவு செய்தால் உறுப்பினர் பதிவு கட்டணம் இலவசம் என்பதை அறிய தருகின்றோம். தாமதிக்காமல் இந்த பதிவுகளை செய்து வைத்திருங்கள். தொடர்ந்து குவைத்தினுடைய போக்குவரத்து துறையானது 50,720 விதிமுறைகள், 66 பேர் கைது, 87 வாகனங்கள், 421 மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. போக்குவரத்து துறையினர் மேற்கொண்ட கடுமையான போக்குவரத்து பிரச்சாரங்களின் அடிப்படையிலும் இவை கைதாகி இருக்கின்றன. அனைத்து தனிநபர்கள் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். டெலிவரி வாகனங்கள், அதிக மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்ட விடயமும் குறிப்பிடத்தக்கது. தற்சமயம் நிலவுகின்ற வெயில் காலங்களில் வெயிலில் வேலை செய்ய தடை இருக்கிறது. ஆகவே அதை பொருட்படுத்தாமல் செல்லுகின்ற வாகனங்கள் அதிகம் கைதாகி இருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. குவைத்தினுடைய தீயணைப்பு படையினர் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தினம் தினம் அதிக முனைப்புடன் பணியாற்றி வருகின்றார்கள். குவைத்தில் நாளாந்தம் தீ விபத்து சம்பவங்கள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. பொதுமக்கள் நீங்களும் மிகவும் கவனமாக இருப்பதில் முதற்கட்ட விசேடமாக காணப்படுகிறது. நேற்றைய தினம் 2 இடங்களில் தீப்பரவல் சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இதே நேரத்தில் இன்னுமொரு தீப்பரவல் சம்பவம் இடம்பெற்றிருந்தது. குவைத் தீயணைப்பு குழுக்கள் தற்காலிக பணியிடத்தில் கிடங்கு தீயை கட்டுப்படுத்த முடிந்ததாக சொல்லியிருக்கின்றார்கள். தளத்தில் காப்பு பொருட்கள், பிளாஸ்டிக் குழாய்கள் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இதில் எந்தவித விபத்தும் ஏற்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. எப்படி இருப்பினும் இந்த கடுமையான வெயில் காலங்களில் தீப்பரவல்கள் சம்பவங்கள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. மக்களும் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். இலங்கை வெளிவிவகார அமைச்சில் பணியாற்றி குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தில் பதவி உயர்வுக்கு அளப்பரிய சேவையாற்றிய வீரசிங் அவர்கள் அனைவரின் அன்பை பெற்று உங்களைப் போன்ற பணிவான நேர்மையான அரச ஊழியர் திடீர் உயிரிழப்பு எங்களின் துக்கமாகும். பொது அதிகாரியாக, நண்பராக, கலைஞராக, விளையாட்டு வீரராக நீங்கள் கழித்த இனிய நினைவுகள் என்றும் அழியாதவை. பலரின் நல்வாழ்வுக்காக உழைத்த அன்பான உண்மையான நண்பர் நீங்கள் என்று பதிவிட்டிருக்கின்றார்கள் இலங்கை தூதரகம் குவைத் தூதுவர்கள் மற்றும் பணியாளர்கள். ருமேதியா பகுதியில் குடிமகன் ஒருவர் ஒரு பெண்ணை கொன்றிருக்கின்றார். விசாரணை நடைபெற்று வருகிறது. குவைத் குடிமகன் ஒருவரே ருமேதியாவில் இருக்கும் தனது வீட்டில் பெண் குடிமகளை கொன்றதாக அறிய முடிகிறது. குற்றவியல் பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டவர் சம்பவத்தின் சூழ்நிலை விவகாரங்களை தீர்மானிக்க விசாரணை நடைபெற்று வருகிறது. இவர் தகுதி வாய்ந்த அரச வழக்கறிஞருக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றார். இதில் சம்பந்தப்பட்ட இருவரும் குவைத் நாட்டைச் சேர்ந்த குடிமக்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் தொழிலாளராக பணியாற்றி கொண்டிருக்கும் எமது தாய்கவாழ் உறவுகளை அதிகளவு தண்ணீரை பருகுங்கள். உங்களுடைய உடல் வெப்பநிலையை சீராக வைத்துக் கொள்ளுங்கள். இதே நேரத்தில் அதிகம் வெயில் நேரங்களில் வெளியில் செல்லாதீர்கள். குறிப்பாக சாரதிகளாக பணிபுரிபவர்கள் நீங்கள் மிக எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வும் செயற்படுங்கள். முன்னாய்த்தங்கள் நிறைய தேவை. நன்றி உறவுகளே. இதே நேரத்தில் நேற்றைய தினம் T20 world cup final மேட்சில் இந்திய அணி தனது கப்பை சுவீகரித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எமது ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.